கரூர் மாவட்டத்தில் இன்று ஒரு துயர சம்பவம் அரங்கேறியது என்ற தகவல் கிடைத்த மாத்திரத்திலேயே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது இரங்கல்களையும் ஆதங்கத்தையும் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் கரூர் மாவட்டத்தின் எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி இந்த துயர சம்பவத்தை கேட்டறிந்தவுடன் விமான நிலையத்தில் அழுதபடியே ஓடோடி வந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. நிச்சயமாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் கனத்த இதயத்துடன் அணுக வைக்கும் இந்த ஒரு துயர சம்பவம் தற்பொழுது கரூர் எம்பி ஜோதிமணியின் எண்ணங்களிலும் புகுந்திருக்கிறது. அந்த வகையில் விமான நிலையத்தில் கரூர் எம்பி, அரவக்குறிச்சி எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி கண்ணீர் விட்டபடியே இந்த துயர சம்பவத்தை அறிந்தவுடன் ஓடோடி வந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது வரை பலி எண்ணிக்கை 38ஆக உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில், அதாவது 8 குழந்தைகள், 16 பெண்கள் என 38 பேர் இதுவரை உயிரிழந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. பலர் கவலைக்கிடமாக, கிட்டத்தட்ட 20 பேர் கவலைக்கிடமான சூழலில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்ற அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மருத்துவ குழுக்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் என குறிப்பாக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் இருந்து 25 மருத்துவர்கள், 25 செவிலியர்கள் என மொத்தம் 50 பேரும், சேலத்தில் இருந்து 30 பேர் கொண்ட மருத்துவ குழுவினரும் தற்பொழுது கரூருக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 11க்கும் மேற்பட்டோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்க பல்வேறு மருத்துவ உதவிகள் தேவைப்படக்கூடிய காரணத்தால் இந்த மருத்துவ குழுவினர் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுபவர்கள் அனைவருக்கும் எந்த குறையும் இல்லாத தகுந்த சிகிச்சை அளிக்க பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும், தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கும் கட்டணமில்லாமல் சிகிச்சை வழங்க தற்பொழுது தமிழக அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், தற்பொழுது பலி எண்ணிக்கை 38ஆக அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில தற்பொழுதைய நிலவரம் என்ன?
நிச்சயமாக அருணேஷ், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இன்று மாலை கரூர் மாவட்டத்துல பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது பலர் வந்து மயங்கி விழுந்தனர். அந்த நெருக்கடியில் சிக்கி காயமடைந்தார்கள். அவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு முதற்கட்டமாக அழைத்து வைத்தனர். நடிகர் விஜயுமே மயங்கி விழுந்தவர்கள் தண்ணீர் கொடுங்கள், ஆம்புலன்ஸ் ஏற்றுங்கள், உடனடியாக ஆம்புலன்ஸ் வழிவிடுங்கள் என தொண்டர்களை அறிவுறுத்தினார். தொடர்ச்சியாக இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதிகமாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10,000க்கும் மேற்பட்டோர் அந்த இடத்துல வந்து கூடியிருந்தார்கள். தொடர்ச்சியாக கூட்டம் அதிகமானதால் அந்த கூட்டம் அலைபோல காணப்பட்டது. கூட்டத்தை கட்டுக்கட சமாளிக்க முடியவில்லை, காவல்துறையினாலும் சமாளிக்க முடியவில்லை. குறைவான காவல்துறையினரை அங்கே பணியில் அமர்த்தப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து தொடர்ச்சியாக இப்படி மயங்கி விழுந்தும் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதபிக்கக்கூடிய காட்சிகளை கண்ட விஜய் உடனடியாக 5 நிமிடத்திலேயே பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு திரும்பினார். அவ்வாறு திரும்பும் பொழுது பலர் வந்து ஒருவர் மேல் ஒருவர் விழுந்ததாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்ததுனால இப்படி வந்து ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிலையில வந்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு துன்பியல் நிகழ்வு வந்து ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தற்போது வரை வந்து அதிகாரப்பூர்வ தகவல் படி 38 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் இந்த மேற்கொண்ட இடத்தில் கடும் கூட்ட நெரிசலில் சிக்கி 6 குழந்தைகள், 16 பெண்கள் உட்பட 38 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தமிழக மக்களிடையே ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல்வேறு கட்சி தலைவர்களும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கும் தற்பொழுது சிகிச்சை பெற்று வரும் குடும்பத்தினருக்கும் வந்து தொடர்ச்சியாக இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அமைச்சரவை கூட்டம் கூட்டி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரணத்தை அறிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வரும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் அனைவருக்குமே நிவாரணம் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்று இரவு கிளம்பி அதிகாலையில முதலமைச்சர் இங்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேரடியாக சிகிச்சையில் ஈடுபட்டிருக்கிறவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூற இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இறந்தவர்களின் குடும்பத்தையும் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பல்வேறு கட்சி தலைவர்களும் அந்த இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது மருத்துவமனை முழுவதுமே அழுகின்ற ஒரு கூக்குரலாக காணப்படுகிறது, அழுகுரலாக காணப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் அந்த அழுகின்ற ஓலங்கள் தான் நம்ம காதுகள்ல செவிகள்ல கேட்டுக்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 38 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் ஒவ்வொருவராக மருத்துவமனைக்கு வருகின்ற அந்த காட்சியும் நம்மால் காண முடிந்தது. அது மட்டுமல்லாது ஏற்கனவே தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில வந்து சிகிச்சை வந்து அளிப்பதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மருத்துவ குழுக்களை வந்து தற்பொழுது அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மருத்துவ குழுக்கள் தற்பொழுது மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே விடுப்பில் உள்ள மருத்துவர்களையும் உடனடியாக பணிக்கு வர வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது விடுப்பை முடித்துக் கொண்டு உடனடியாக மருத்துவர்களும் தற்பொழுது பணிக்கு வந்து திரும்பி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை மருத்துவமனை முழுவதுமே ஒரு பரபரப்பான ஒரு சூழல் வந்து நிலவி வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து இந்த இறந்த 38 குடும்பத்தினர்களுக்கும் வந்து இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகமே ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு துன்பியல் நிகழ்வுகளை இருந்தது போல இருக்கிறது. அந்த அரசு மருத்துவமனை முழுவதுமே அவர்கள் உறவினர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த நிகழ்வு நடந்தது முதற்கொண்டு உறவினர்கள் வந்து வருகின்றார்கள். நாம் நிற்கும் போது கூட பல ஆம்புலன்ஸ்கள் வந்து கேஷுவாலிட்டிஸை ஏற்றுக்கொண்டு மருத்துவமனைக்கு வருகின்ற அந்த காட்சிகளையும் நம்மால் வந்து காண முடிந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மருத்துவ குழுக்கள் தற்பொழுது அந்த அதாவது தற்பொழுது சிகிச்சை பெற்று வரும் அந்த அந்த அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மருத்துவ குழுக்கள் வருவது இன்னும் சற்று ஆறுதலாக இருக்கிறது. இன்னும் கூடுதல் சிகிச்சை அவர்களுக்கு கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கும் பொழுது மீண்டும் அவர்கள் நலமுடன் வீடு திரும்புவார்கள் என்ற நம்பிக்கை இது கொடுத்திருக்கிறது அருணேஷ்.
அமுல் ஜெய்சிங், இந்த நிலையில நாளைக்கு கரூர் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது குறித்தான தகவல்கள் சொல்லுங்க.
நிச்சயமாக இந்த துன்பியல் நிகழ்வுக்காக ஆதரவு தெரிவித்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த கடையெடுப்பு போராட்டம், கடையெடுப்பு நிகழ்வானது நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கரூர்ல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இதுவரை நிகழ்ந்தது கிடையாது. முதல் முதலாக வந்து இதுவரை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இங்கு வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல்வேறு அரசியல் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு சம்பவம் வந்து கரூர் மாவட்டத்துல நிகழ்ந்தது கிடையாது. கரூர்ல இது ஒரு கருப்பு நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில அந்த துக்கத்தை அந்த அனுசரிக்கின்ற வகையில வந்து அந்த மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கின்ற வகையில கரூர்ல அங்குள்ள வியாபாரிகள் கடையடைப்பு கடைகளை அடைக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் குறிப்பாக பாத்தீங்கன்னா அண்ணாமலை இது ஒரு பாதுகாப்பு குளறுபடிதான் என்று தெரிவித்திருக்கிறார். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பல்வேறு பாதுகாப்புகளை கொடுக்கும் அரசு ஏன் தமிழக விஜய் பிரச்சாரம் செய்யும் தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் இது ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் கிடையாது, இது ஒரு துன்பியல் நிகழ்வுதான், அனைவருக்கும் கண்ணீர் வணக்கங்கள் என்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் குடும்பத்திற்கும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில தான் நாளை அந்த மக்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் கரூர் மாவட்டத்தில் இது நடந்ததுனால அங்குள்ள வியாபாரிகள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அருணேஷ்.
அமுல் ஜெய்சிங், இப்போ தவெக தலைவர் விஜயோட நீலாங்கரை வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு, பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்தான தகவல் ஏதேனும் வெளியாயிருக்கா?
நிச்சயமாக அருணேஷ், ஏற்கனவே பாத்தீங்கன்னா இது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கு பெற்ற ஒரு பிரச்சார கூட்டம், அவர் தலைமையில் நடந்த ஒரு பிரச்சார கூட்டம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஆந்திராவில் அல்லு அர்ஜுன் புஷ்பா 2 படத்துல அந்த வெற்றி விழாவை கொண்டாடும் பொழுது நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள்.
அவரை வந்து அந்த காவல்துறையினர் வந்து கைது செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சூழல் ஏற்பட்டு அதே போல விஜயையும் கைது செய்வார்கள் என்ற ஒரு அதிகாரமில்லாத ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில காவல்துறையினர் ஒருவேளை அங்கு இது அதிகாரப்பூர்வமான தகவல் அல்ல, காவல்துறையினர் ஒருவேளை கைது செய்வதற்காக அவரை காத்திருக்கிறார்களா அல்லது விஜய்க்கு ஏதும் விஜய் வீட்டிற்கு ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்று காத்திருக்கிறார்களா என்ற அதிகாரப்பூர்வ தகவலானது வெளியாகவில்லை. இருந்தாலும் விஜயின் வீட்டிற்கு தற்பொழுது பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. விஜயும் தற்பொழுது திருச்சி விமான நிலையத்திலிருந்து சென்னை கிளம்பிவிட்டார். இந்த நிலையில விஜயின் வீட்டிற்கு பாதுகாப்பு கருதி காவல்துறையினரும் பாதுகாப்புல ஈடுபட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயும் திருச்சி விமான நிலையத்தில் செல்லும் பொழுது எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்காமல் சென்றிருந்தார். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எந்த ஒரு அறிக்கையும் வரவில்லை என்று பல்வேறு தரப்பினர் கூறி வந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனது அருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று தனது எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக விஜயும் நேரடியாக வந்து மருத்துவமனைக்கு வந்து உயிரிழந்தவர்களையோ அல்லது சிகிச்சை பெற்றவர்களையோ அவரால் பார்க்க முடியவில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்ட நிலையில தற்பொழுது விஜய் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். மனவேதனையில் இருக்கிறேன் அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இங்கு வந்து, அதாவது குறிப்பாக செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமைச்சர்களும் பாஜக உறுப்பினர்களும் வந்து நேரடியாக மருத்துவமனையில மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜய் வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில தற்பொழுது தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன் என்ற தனது பதிவை பதிவிட்டிருக்கிறார். இதனிடையே அவருடைய வீட்டில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. அருணேஷ்,
அமுல் ஜெயசிங், பல்வேறு தரப்பினரும் இரங்கல் பதிவுகள் வெளியிட்டு வரக்கூடிய நிலையில நடிகர் விஷால் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது விஜயோடைய தவெக தலைவர் விஜயோடைய இந்த பரப்புரையே முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இது வந்து ஒரு ஆதங்கத்துடைய வெளிப்பாடு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா, இல்ல வேற எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
நேரடியாக பார்த்தோம். அவரை வந்து பார்ப்பதற்காக, பிரச்சாரம் செய்வதற்காக இதைவிட விசாலமான இடங்களை வந்து விஜய் தரப்பிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. காவல்துறையிடம் வந்து அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இதை விட விசாலமான இடம், அந்த லைட் ஹவுஸ் கார்னர் உள்ளிட்ட அந்த நாங்கள் அனுமதி கேட்டோம் என்ற கடிதத்தையும் தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில விஷாலின் இந்த கருத்து வந்து ஏற்கக்கூடியதா என்று தெரியவில்லை. இது ஒரு யாருமே ஒரு எதிர்பாராத சூழல்ல ஒரு நடந்த ஒரு சம்பவங்கள் தான். ஏன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இவ்வளவு பேர் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில காவல்துறையினரும் அதற்கேற்ற ஒரு இடத்தை வந்து செய்திருக்க வேண்டும். திருச்சியில நடந்தது, நாமக்கல்லில் இன்று காலை நடந்தது, இதை விட அதிகமான கூட்டம் அங்கு இருந்தார்கள். அங்கு இதை போல் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் கடந்த வாரம் நாகப்பட்டினம், திருவாரூர், இப்படி பல்வேறு இடங்கள்ல கடந்த 2 வார காலமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். மூன்றாவது வாரமாக இன்று விஜய் பிரச்சாரத்தை மேற்கொண்ட நிலையில இரண்டாம் கட்ட பிரச்சார பயணத்துல இப்படி ஒரு துன்பியல் நிகழ்வானது நடந்திருக்கிறது. இது வந்து எதிர்பாராத சம்பவம் என்றுதான் சொல்ல முடியும். கூட்ட நெரிசல்ல சிக்கி வந்து இறந்திருக்கிறாங்க. அதுதான் நம்ம அப்படிதான் சொல்ல முடியுமே தவிர இது ஒரு திட்டமிட்ட செயல் என்று சொல்ல முடியாது அருணேஷ்.